அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தாய விக்னமே வக்கரதந்தாய திமிகே தன்னோ தந்தி பிரஜ மகாகணனுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருப்பத்தினுடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய ஆசிரியர் கொண்டு 28.12.2025 முதல் 3.1.2026 வரை இந்த வாரம் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். இந்த வாரத்துக்கு உண்டான ராசி பலன் எப்படிங்கிறதை பார்ப்போம். இந்த வாரத்துக்கு உண்டான சிறப்பு விசேஷம் என்னங்கிறது பார்ப்போம். 30ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி சொல்வோம். முக்கோடினா பல கோடி தவம் செய்து பெறாத ஒரு முக்தி நிலை இந்த பரமபத வாசல்னு சொல்லுவாங்க. பேர் பரமபத வாசல் திறக்கும் நாள் அப்படின்னா அந்த சொர்க்க வாசல் திறக்கும் போது நம்ம கண் பார்வையில் அந்த பெருமாள் பட்டாலே நம்ம முக்திக்கு உண்டான வழிகள் கிடைக்கும். ஞானத்தை தேடி செல்பவர்களுக்கு அது நிச்சயமாக கிடைச்சிருக்குது. நிறைய பேருக்கு அது சரித்திரத்துல இடம் உண்டு. ஆகவே இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு 28 ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசி தரிசனம் செய்தது பெருமாளுக்கு சிறப்பு வாய்ந்தது. 31ஆம் தேதி புதன்கிழமை கிருத்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை விரதம். முருகப்பெருமான் போய் ஆசீர்வாதம் பெறணும். முருகப்பெருமான் திருமணத்துக்காண்டி ஏங்கி தவிக்கக்கூடிய அன்பர்கள் ஆண் பெண் இருபாலரும் பெண்கள் சொல்லக்கூடிய தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். குழந்தை பாக்கியம் இல்லாத அந்த பெண்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை மனம் முருகி வேண்டி காலை முதல் மாலை வரை உபவாசம் இருந்து வழிபாடு செய்யும்போது புத்திர சந்தானம் கிடைக்கும், திருமணம் கைகூடும். 2/1/2026 வெள்ளிக்கிழமை இரவு நடராஜர் அபிஷேகம், ஆருத்ரா தரிசனம் முன்னிட்டு அனைத்து சிவ ஆலயத்திலே இரவு பொழுது மொத்தம் 6 கால அபிஷேகம். சில ஆலயத்துல 4 காலம் அபிஷேகம், சில ஆலயத்துல 3 கால அபிஷேகம் நடக்கும். ஆகவே ஏதேனும் ஒன்று அந்தந்த ஆலயத்துக்கு சம்பிரதாய பிரகாரம் நடக்கும். ஆகவே மாலை 6 மணி முதல் மறுநாள் காலையில 6 மணி வரை, அதாவது 3ஆம் தேதி காலையில 6 மணி வரை சனிக்கிழமை தரிசனம் வரை நம்மளுக்கு அபிஷேகம் நடக்கும். ஆகவே ஆருத்ரா தரிசனம் முன்னிட்டு அந்த சிவனுக்கு நடராஜருக்கு அபிஷேகம், அதாவது மொத்தம் நடராஜர் அபிஷேகம்னா மொத்தம் 6 காலமே. அந்த 6 காலம் அப்படின்னா மொத்தம் வருடம் முழுவதும் 6 முறை மட்டுமே அபிஷேகம். அதனால அந்த இறுதி காலம் சொல்லக்கூடிய இந்த மார்கழி மாசத்துலயாவது சில ஆலயத்துல 6 கால அபிஷேகம் செஞ்சு அந்த 6 காலத்துக்கு உண்டான பூஜை முறை அவங்க பின்பற்றுவாங்க. ஆகவே வருடம் முழுவதும் 2 மாதம் ஒரு முறை மட்டுமே நடராஜர் அபிஷேகம். ஆகவே வெள்ளிக்கிழமை இரவும் சனிக்கிழமை அதிகாலை தரிசனம். ஆகவே நடராஜர் போய் தரிசனம் செய்து வாருங்க. இந்த வாரம் கிரக பயிற்சி எதுவுமே இல்லை. ஆகவே இந்த வாரத்துக்கு உண்டான மேச ராசிக்கு உண்டான பலன் எவ்வாறாக இருக்கும் என்பதை பார்ப்போம். மேச ராசிக்கு பார்க்கும்போது ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் 9ல அமைந்திருக்கிறார்.
குரு பார்வை இல்லை, இருந்தும் ஏழரை சனி காலம். ஆகவே மேசராசி அப்படின்னு வரும்போது ஏழரை சனி காலம் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக நிதானமாக இருந்து கையாள்வது சிறந்து. இந்த மீனத்துல இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு பார்க்கும்போது வாக்கிய பிரகாரம் ஏழரை சனி கிடையாது, திருகணித பிரகாரம் ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இந்த சனி வந்து வாக்கிய பிரகாரம் லாபஸ்தானத்துல இருந்து வேலை செய்யறதால் அவங்களுக்கு எல்லா வகையான சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். அது மட்டும் அல்லாது குரு பலன் மூணாம் இடத்துல இருந்து பலம் கொடுப்பது, முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்லா நிறைய முயற்சி செய்யும் போது அந்த குரு பகவானுடைய கிருப கடாட்சத்தால், ஏனென்றால் குரு பகவான் உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்துல பார்வை உள்ளது. அதே மாதிரி ஐந்தாம் பார்வையை செலுத்தும் போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பார்வை செலுத்துகிறார். ஆகவே கணவன் மனைவிக்குண்டான ஒற்றுமை அதிகரிக்கும். பாக்கியஸ்தானங்கிறது செல்வம் செல்வாக்கு உருவாக்கக்கூடிய தன்மை உண்டாகும். புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய தன்மை உண்டாகும். இந்த மார்கழி மாசத்தில் புதிய இடம் வாங்கிக் கொள்வது, அக்ரிமெண்ட்ல கையொப்பம் இடலாம். அதே மாதிரி சனி பகவானை பார்வையில குரு வரும்போது உங்களுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சி சொல்லலாம். ஒரு பக்கம் குறைபாடாக இருந்தாலும் குருவுடைய ஸ்தானம் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்துல இருந்து வேலை செய்யக்கூடிய குரு பகவான் சுப பார்வையாகவே செலுத்துகிறார். ஐந்தாம் இடம் குரு இருக்கிற இடத்துல இருந்து ஐந்தாம் இடம் பார்க்கும்போது உங்க ராசிக்கு மேச ராசிக்கு ஏழாம் இடத்துல பார்க்கிறார். உங்க மேச ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பார்க்கிறார். உங்க ராசிக்கு 11ஆம் இடம் பார்க்கிறார். ஆகவே லாபமும் சேர்த்து உண்டாகும். தொழில்துறையில இருப்பவர்கள் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உண்டாகும். நிதானமாக செயல்பட்டால் ரொம்ப வெற்றிகரமாக நடத்தக்கூடிய வாரம் இந்த வாரம். ஆகவே இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு மேச ராசிக்காரர்கள் மிகவும் உன்னதமான காலமாகவே இருக்கிறது. சனி ராகு சேர்ந்திருப்பது உடல் ரீதி கொஞ்சம் சற்று கவனம் செலுத்துவது சிறந்தது. ஏதேனும் மனக்குழப்பம் கொடுக்கும், மன ரீதி உங்களுக்கு போராட்டம் உண்டாகும். சந்திரன் 12ஆம் இடத்துல இருக்கிறதால கொஞ்சம் அதிகரிக்கிறது வாய்ப்பு உண்டு. ஆகவே மன போராட்டத்திலிருந்து விடுபடுறதுக்கு வழிபாடு தவறாம முருகப்பெருமான் வழிபாடு செய்து வரும்போது இந்த காலத்துல இந்த வாரம் முழுவதும் வைகுண்ட ஏகாதசி, கிருத்திகை போன்ற விசேஷங்கள், நடராஜர் அபிஷேகம் போன்ற விசேஷங்கள் வரும்போது ஆலயம் சென்று தரிசனம் செய்யும் போது அனைத்து விதமான நன்மை நடக்கும். உங்க குடும்பத்துல ஏதேனும் ஒரு குறைபாடு இருந்தால் அதை நிவர்த்திக்குண்டான அணுகுமுறை கிடைத்துவிடும். அது இல்லாம உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி செல்லக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியம் ஏதேனும் பாக்கியம் தான் இந்த வாரத்துல நீங்க முடித்துக் கொள்வது சிறந்தது. ஏதேனும் உங்களுக்கு வர வேண்டிய தொகை அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணி திருப்பி வராமல் இருக்குது, பட்டா சிட்டா சொல்லக்கூடிய விஷயங்கள், வில்லங்கம் சான்றிதழ் கிடைக்கல, நிலம் சம்மந்தப்பட்ட வில்லங்கள் நமக்கு தீரமடையும். இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி செய்யும்போது உங்களுக்கு அனுகூலமாக, அதாவது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அனைத்து துறைகள் நீங்கள் வந்து இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி செல்லலாம். பேங்க் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுன்னு இருந்தால் இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி செய்து தீர்வு காணக்கூடிய காலம். ஆகவே இந்த துறையில நல்லா இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தருவார். இருப்பினும் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் உங்களுக்கு கொடுக்கும். அதை கொஞ்சம் நிதானமாக இருந்து செயல்படுவது சிறந்தது. இந்த சுக்கிர பகவான் 2ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 2க்கும் 7ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது மிகவும் சிறப்பு வாய்ந்த காலமாகவே இருக்கும். தன பிராப்தம் உண்டாகும், தொழில் விருத்தி அடையும், ஒரு புதிய ஒப்பந்தம் நடக்கக்கூடிய தன்மை உண்டாகும், தூர தேச பயணம் உண்டாகும், தூர தேசத்திலிருந்து வரக்கூடிய செய்தி உங்களுக்கு நல்ல செய்தியாகவே அமையும். மலை சார்ந்த ஆலயத்தில் சென்று வழிபாடு செய்து கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டாகும். ஆகவே இந்த காலத்துல உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் அல்லாது செவ்வாய் பகவான் ராசிநாதன் 9ஆம் இடத்துல இருக்கும்போது பூமி லாபத்தை கொடுக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலப்புலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிவர்த்தி செய்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டாகும். ஆகவே இந்த காலத்துல நீங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு புதிய வீடு வாங்கக்கூடிய தன்மை அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டாகும். அப்படி சப்போஸ் நம்மளுக்கு இல்லைன்னா இடம் மாற்றம், புதிய வீடுக்கு வாடகை வீடாது சென்று அதுக்குண்டான மேன்மை செல்லக்கூடிய சிறு வீடாக இருந்தால் பெரிய வீடுக்கு போய் நம்ம குடித்தனம் போறது, இது போன்ற நன்மை நடக்கக்கூடிய தன்மை உண்டாகும். கிரக பயிற்சியால் நம்மளுக்கு என்னென்ன சாதகமோ அத்தனை சாதகம் இந்த மேஷ ராசிக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.